Hi friends, welcome to kurinji.com. இப்போ இந்த சீசனில் அதிகமாக கிடைக்கக்கூடிய மாங்காய் வச்சு 6 மாதத்துலேருந்து ஒரு 8 மாதம் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி ரொம்ப டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் இந்த மாங்காய் பீஸ் வந்து நல்லா அந்த இனிப்பில் ஊறிட்டு நம்ம ஒரு 2-3 மாதம் கழித்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இந்த சீசனில் நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டு சீசன் இல்லாதப்போ நமக்கு மாங்காய் சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் இந்த மாங்காய் பல்போடு நம்ம வச்சுருக்கும் போது இது கெட்டும் போகாதுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் ஜாம் அல்லது ஸ்வீட் தொக்கு எப்படி வேணால் சொல்லலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க இன்றைக்கி இந்த ரெசிபி பண்ணுறதுக்காக நான் ஒரு 1/2 கிலோ அளவுக்கு தான் மாங்காய் எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாங்காயை வந்து நல்லா தோல் சீவி எடுத்துக்கலாம். மாங்காய் வந்து நீங்கள் எடுக்கும்போது நல்லா முத்தின மாங்காயாக எடுத்துக்கோங்க. இப்போ இதை கட் பண்ணிவிட்டு தோல் சீவி எடுத்துக்கலாம். நீங்கள் எத்தனை கிலோ வேணால் பண்ணி வச்சுக்கலாங்க. இது கெட்டும் போகாது, சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சீசன் இல்லாத டைமில் இதை எடுத்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி தோல் சீவிட்டு கட் பண்ணி எடுக்க போகிறோம். மாங்காயை துருவி செய்வாங்க அல்லது நம்ம பச்சடி மாதிரி சீவிட்டும் செய்வாங்க. இது வந்து நம்ம நல்ல ஒரு டைமண்ட் ஷேப்க்கு கட் பண்ணி எடுக்க போகிறோம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது நம்ம செஞ்ச உடனே சாப்பிட்றத விட நல்லா அந்த சர்க்கரை பாகில் ஊறினதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாகவே கட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லா மாங்காயும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம வந்து வேக வச்சு எடுக்க போகிறோம். அதாவது ரொம்ப வேக வச்சிடக்கூடாது, ஒரு பாதி அளவுக்கு வேக வச்சு எடுக்கணும். இதை நீங்கள் இட்லி பிளேட்டில் வச்சு ஒரு ஆவி கொடுத்து வேக வைக்கிறதுனால வேக வைக்கலாம், அல்லது இந்த மாதிரி கடாயில் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணியில் வந்து தண்ணி சூடான உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாங்காயை போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் 2 கொதி வந்ததுமே இறக்கிடுங்க. மாங்காய் வந்து பாதி அளவுக்கு தான் வேகணும், முழுசாக வேக வச்சிடாதீங்க. நமக்கு அந்த மாங்காய் வந்து இந்த மாதிரி ஒரு பீஸாக கிடைக்காது, அப்புறம் குழஞ்ச மாதிரி ஆகிடும். ஒரு கட் பண்ணால் கட் பண்ணணும், அந்த அளவுக்கு பாதி வேக்காடு வெந்தால் போதும். இதை உடனே நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ இந்த வேக வச்ச தண்ணியும் நம்ம வேஸ்ட் பண்ண போகிறது இல்லைங்க. நம்ம ரசம் வைக்கிறதுக்கு இந்த தண்ணியை யூஸ் பண்ணோம்னா ரசத்தோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். மாங்காய் ரசமும் பண்ணுவாங்க, அதுக்கு நம்ம இந்த வேக வச்ச தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பருப்பு வேக வைக்கும்போது இந்த தண்ணி விட்டு பருப்பு வேக வச்சு பருப்பு கடைஞ்சி சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கு நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ண போகிறோம். நீங்கள் இந்த ரெசிபியை வெல்லத்துலேயும் செய்யலாம், ஆனால் ஒரு முறை நீங்கள் சர்க்கரை வச்சு செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு நான் மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன்.
இப்போ அதே கப்பால் ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் இந்த தண்ணியை விட்டுக்கலாம். இது கூட ஒரு 2 கிராம்பு, ஒரு கிராம்பு, 2 ஏலக்காய் இதை சேர்த்துட்டு இப்போ இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதித்து ஒரு கம்பி பதம் வரணும். ஏன்னா நம்ம வேக வச்சுருக்க மாங்காய் சேர்த்தோடனே இது நீத்த மாதிரி ஆகிடும். அப்புறம் நல்லா சுண்டி வர்றதுக்கு டைம் அதிகமாக எடுக்கும். அதனால் நல்ல ஒரு கம்பி பதம் இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வடிகட்டி வச்சுருக்க மாங்காய் துண்டுகளை இதில் சேர்த்துடலாம். நம்ம பார்க்கும்போதே நாக்கில் எச்சு ஊறுங்க, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு ஸ்வீட்டுனா பிடிக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா அழகாக ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். அதுவும் இந்த சீசன் இல்லாத டைம்லலாம் நமக்கு மாங்காய் சாப்பிடணும்னு தோணும். அந்த டைம்லலாம் இந்த ஸ்வீட் தொக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வந்து கொதித்து சுண்டி வரட்டும். இப்போ மாங்காய் வந்து நீங்கள் ரொம்ப வேக வச்சுட்டிங்கன்னா இந்த டைமில் குழஞ்சி நமக்கு மாங்காய் பச்சடி மாதிரி ஆகிடும். இந்த பீஸ் பீஸாக இருந்தால் தான் இதுக்கு அழகே. அதனால் ஒரு பாதி அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ பாருங்கள், நல்லா சுருண்டு வந்திருக்கு பாருங்கள். நல்லா அந்த சர்க்கரை பாகு கொதித்து சுண்டி வந்துடுச்சு. இந்த மாதிரி பதம் வரட்டுங்க. இதுக்கு முன்னாடியும் நீங்கள் இறக்க வேணாம், அதே மாதிரி இதுக்கப்புறமும் நீங்கள் கிளற வேணாம். நல்ல ஒரு நமக்கு பச்சடிக்கு எந்த பதத்துக்கு எடுப்போமோ அந்த மாதிரி பதத்துக்கு எடுத்துக்குங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் ஜாரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா, நீங்கள் வெளியில் வைக்கிறதா இருந்தால் ஒரு 4 நாள் 5 நாள் வைக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம்னா இது மாதக்கணக்கானாலும் கெட்டு போகாதுங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.